அஸ்ஸலாமு அலைக்கும். நமது மனம் எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. சில சமயங்களில் நல்லவை, சில சமயங்களில் தீயவை. ஆனால் தடை செய்யப்பட்ட எண்ணங்கள் மனதில் தோன்றினால் நாம் தண்டிக்கப்படுவோமா? அல்லாஹ் நமது இதயத்தில் உள்ள ஒவ்வொரு எண்ணத்தையும் அறிபவன். அவன் நம்மை படைத்தவனும் நமது உள்ளத்தில் உள்ள ரகசியங்களை அறிபவனும் ஆவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறியுள்ளார்கள்: ஒருவர் ஒரு நல்ல காரியத்தைச் செய்ய மனதில் உறுதி செய்தால் அதைச் செய்யாவிட்டாலும் அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அவர் அதைச் செய்தால் 10 முதல் 700 வரை நன்மைகள் கிடைக்கும், அல்லது அதைவிடவும் அதிகமாக. ஆனால் ஒரு தீமையைச் செய்ய மனதில் எண்ணி அதைச் செய்யாவிட்டால் அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஆனால் அந்த தீமையை அவர் செய்துவிட்டால் ஒரு பாவம் மட்டுமே பதிவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் கூறினார்கள்: அல்லாஹ் எனது உம்மத்துக்கு அவர்கள் மனதில் எண்ணும் விஷயங்களுக்கு தண்டனை அளிக்க மாட்டான், அவர்கள் அதை செயல்படுத்தாவிட்டால் அல்லது பேசாவிட்டால். இங்கு ஒரு விஷயம் தெளிவாகிறது. மனதில் வெறுமனே தோன்றி மறையும் உறுதியான முடிவு இல்லாத எண்ணங்களுக்கு தண்டனை இல்லை. உதாரணமாக, ஒரு பாலியல் எண்ணம் மனதில் தோன்றி உடனே மறைந்துவிட்டால் அதற்காக நீ தண்டிக்கப்பட மாட்டாய். ஆனால் உனது மனம் அந்த எண்ணத்தில் உறுதியாகி அதை பற்றி சிந்தித்து அதைச் செய்ய முடிவு செய்தால் அது ஒரு பாவமாக கருதப்படலாம். குறிப்பாக அது உடலை பயன்படுத்தாமல் மனதில் மட்டுமே நடக்கும் குற்றமாக இருந்தால். இப்போது நீ ஒரு தீமையை செய்ய முடிவு செய்து அல்லாஹுவை பயந்து அதை கைவிட்டால் உனக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஏனெனில் நீ உனது மனதை கட்டுப்படுத்தி அல்லாஹுவின் பாதையில் உன்னை பாதுகாத்துக் கொண்டாய். ஆனால் அந்த தீமையை மக்களை பயந்தோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தாலோ கைவிட்டால் உனது மனதில் உறுதியாக இருந்த எண்ணம் ஒரு பாவமாக பதிவாகலாம். அறிஞர்கள் கூறுவது, மனதின் செயல்களுக்கு, அதாவது இதயத்தில் உறுதியான முடிவுடன் சிந்திக்கும் விஷயங்களுக்கு தண்டனை உண்டு. ஆனால் வெறுமனே நினைவில் வந்து போகும் எண்ணங்களுக்கு தண்டனை இல்லை. எனவே நமது மனதை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுவின் பயத்துடன் வாழவும், உனது எண்ணங்களை கட்டுப்படுத்தவும், அவனது கருணையை நாடவும்.